கோயம்புத்தூர் சரவணம்பட்டி டு துடியலூர் ரோட்ல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சைட்ல இன்வெஸ்ட் பண்ணி உங்க பணத்தை டபுள் ஆக்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சும் இன்வெஸ்ட் பண்ணாம விட்ட சொந்தங்களுக்காக அடுத்த ஒரு வாய்ப்பா இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சரவணம்பட்டி டு துடியலூர் ரோடு மாதிரியே சக்தி ரோட்டையும் மேட்டுப்பாளையம் ரோட்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய பேரலான ரோடு தான் Kovilpalayam to N G O colony road. இந்த ரோட்ல சரியா சரவணம்பட்டி ஐடி பார்க்ல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும், கோவில்பாளையம்ல இருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவிலையும், அத்திப்பாளையம் ஃபோர் ஜங்ஷன்ல இருந்து சரியா ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கக்கூடிய நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவான வையம்பாளையத்துல தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இங்க மொத்தம் பத்து ஏக்கர் நிலத்தை வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்குன்னு முன்னூத்தம்பது சைட்டா பிரிச்சு பிரம்மாண்டமான என்ட்ரன்ஸ் ஆர்ச், முப்பது மற்றும் நாற்பது அடி அகலத்துல தார் road, R C C concrete drainage, E B line, water connection, park area, சுத்தியும் காம்பவுண்ட் வால்னு எல்லா விதமான அடிப்படை வசதிகளையும் செஞ்சு நிறைய வீடுகளுக்கு மத்தியில பாதுகாப்பா அமைச்சிருக்காங்க. இங்க மினிமம் ரெண்டே முக்கால் சென்ட்ல இருந்து ஆரம்பிச்சு மேக்சிமம் நாலரை சென்ட் வரைக்கும் வீட்டு மனைகள் பிரிச்சு விற்பனைக்காக ரெடியா இருக்கு. எல்ஐசி, ஹெச்டிஎஃப்சி மாதிரியான முன்னணி வங்கிகள்ல இருந்து வீட்டு மனை வாங்குறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் வங்கி கடன் வசதியும் செஞ்சு கொடுக்குறாங்க. இவ்வளவு வீடுகளுக்கு மத்தியில இத்தனை அடிப்படை வசதிகளோட அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சைட்ல ஒரு சென்ட்டோட விலை ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நெகோஷியபிள். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அடுத்த அஞ்சு வருஷத்துல உங்க பணத்தை டபுள் ஆக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும், இல்ல ஒரு நல்ல லொகேஷன்ல கோயம்புத்தூர்ல இடம் வாங்கி வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்கனாலும் கண்டிப்பா இந்த சைட்டை ஒரு முறையாவது விசிட் பண்ணி பாத்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்பிளேல கொடுத்திருக்கக்கூடிய eight double six seven four six three eight seven டூங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியோட திரும்ப வர அது வரைக்கும் பை ஃப்ரம் சிவா.